ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கொஞ்சம் வேலையாக நேற்று வந்து அடுக்கம்பாறை இந்தியன் பேங்க்குக்கு போயிட்டு வந்தேன். அங்கே போன இடத்துல பாருங்கள், கூட்டம் நிறையனா இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஏடிஎம் கார்டு வாங்கலான்னு நான் போனேன். அந்த ஏடிஎம் கார்டு வாங்கலான்னு போனால் அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பெண்டிங் பெண்டிங், எதுவுமே வரல வரலன்னு திரும்பவும் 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 வராங்களே தவிர அந்த ஒர்க்கை அவங்க முடித்து கொடுக்க மாட்டேன்றாங்க. அத்தனை முறை வந்து வந்து பாவம் இல்லாதப்பட்டவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வந்து போகிறாங்க. ஒரு முறை வந்து ஒரு ஆட்டோ வச்சுன்னு ஒரு அம்மா வயசானது ஆட்டோ வச்சுன்னு வந்து கேட்டு திரும்பவும் ஒரு முறை ஃபார்மு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் அலக்கழிக்கிறாங்க இந்த பேங்க்குங்களில். எல்லா பேங்க்கும் இப்படி தான். இந்தியன் பேங்க்குக்கு நான் போயிருந்தேன். அங்கேயும் ரெண்டு பேர் அந்த மாதிரி தான் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது, எதையுமே பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன தான் பண்ணுறாங்கன்னு அவங்க கோவமாக சத்தம் போட்டுகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது, நமக்கும் இப்படி தான் பண்ணுவாங்களோன்னு எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சரி, இவங்கக்கிட்ட சண்டை போட்டாக்கா எதுவும் ஆக போகிறதில்லன்னு சொல்லிட்டு அமைதியாக போய் பேசினேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு ஏடிஎம் கார்டு நான் ஏற்கனவே கொடுத்தேன், நீங்கள் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். அப்புறமா சரின்னு சொல்லிட்டு நான் எதுவும் கோவம் இல்லாமல் போய் கேட்டேன். அப்புறம் அவங்க சரி நான் வந்து பார்த்து கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்லாம் லிஸ்ட்லெல்லாம் பார்த்தாங்க. சரி நான் போயிட்டு ரிட்டனு தான் வந்திருக்கு, அதனால் நான் வந்து இன்னொரு நான் திரும்பவும் ஏடிஎம்மை நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து கொடுத்தாங்க. அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் ஃபில் பண்ணி கொடுத்தேன். உக்காரேன் உக்காரேன் ஒன் ஹவர் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உக்காந்து உக்காந்து சரி டைம் வேறு ஆயிடுச்சு, என்னடா பண்ணுறது, ஆஃபீஸ் வேறு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிருந்தேன். அப்போ இதோ பாருங்கள், இவங்க தான் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க ஏடிஎம்க்கு. திரும்பவும் ஒரு முறை வர சொல்கிறாங்க. அவங்க ஆட்டோ வச்சுன்னு வந்திருக்காங்க. அதுவெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கெல்லாம் வராங்க. இந்த பேங்க்லேயும் சரி எல்லா இடத்துலையும் ஒரு ஏழைங்க இல்லாதப்பட்டவங்க வந்து வா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த பேங்க்லேயும் எல்லா கவர்மெண்ட் ஆஸ் ஆஃபீஸுங்கள்லேயும் சரி ஹாஸ்பிட்டல்லையும் சரி எல்லா இடத்துலையும் இந்த ஜனம் அலக்கழிக்கிறாங்க. வந்து வந்து திரும்ப திரும்பவும் போகிறதுக்கு ஒரு ஆட்டோவுக்கு எவ்வளோ.